நான் காட்ட போகிறதான எல்லா இலவகையுமே நல்ல இரும்பு சத்து நிறைந்ததான இலவகை சத்தான ஒரு மதிய நேர சாப்பாடு. உண்மைக்குமே இதை நானே வந்து வீடியோவிலையா பார்க்கணுன்றதுக்காண்டி தான் இனிமேல் பார்க்கல. என்னோட இதையும் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். நெக்லஸ் யாருக்கு பிடிக்கும்? அப்போ எனக்கும் வந்து சரியான ஆர்வமாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கிறது. நல்ல டிசைனில் வளையல் பாருங்க, வடிவாக இருக்குது. ஒரு அழகாக இருக்குண்டு நல்ல ஒரு ஜிமிக்கியோட பாருங்கோ. நான் ஆசைப்பட்டிருந்ததான கிச்சி இப்படியான தோடு வந்து நல்ல ஃப்ராக் போடும்போது போட்டால் நல்லா இருக்கு. நீங்கள் அம்மா என் மீது வச்சிருந்தான பாசத்தின் அன்பின் வெளிப்பாடு. சிடிஎன் மோனா cooking சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியோடைய காட்டை ரத்து ஆணி வரை எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இந்த பாவனை முறையை சொன்னேன். ஸோ சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு. இன்றைய நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சமையல் தான் நான் சமைக்க போகிறேன். அதிலே வந்து ஸ்பெஷலி வந்து இலவகை. இப்போ நான் காட்ட போகிறதான எல்லா இலவகையுமே நல்ல இரும்பு சத்து நிறைந்ததான இலவகை. ஓகே, இன்றைய தினம் வந்து நான் மூன்று வகையான இலக்கறியோடு என்னெல்லாம் சமைச்சுக்கன்னு பார்ப்போம். பாருங்கள், சிவப்பு பச்சரிசி சோறு நல்ல ஒரு பதமாக அந்த சுவாச குழஞ்ச மாதிரியே சமைச்சு வச்சுருக்கிறேன். இப்படியே பாருங்க, வெந்தயம் போட்டு நல்ல ஒரு சூப்பரான முருங்கைக்காய் பிரட்டல் கறி. அப்படி அடுத்ததாக வந்து கருவாடும் பொரிச்சு எடுத்ததான கத்தரிக்காய் போட்டு அதுவும் ஒரு வத்தல் குழம்பு. அடுத்ததாக நாம் இலக்கறி பார்ப்போம். பாருங்கள், கீரை கடையல், அகத்தியில் சொதி, பசலைக்கீரை போட்டு பருப்பு. பார்த்தீங்களா? இப்போ இன்றைய தினம் வந்து மூன்று வகையான இலக்கறியோட அப்புறமா நான் சமைச்சதான மதிய சமையல். பார்த்தீங்களா? உண்மைக்குமே வந்து நல்லொரு சத்தான ஒரு மதிய நேர சாப்பாடு.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ரெண்டு நாட்களாக நான் வீடியோ எதுவுமே போடையில். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பிஸி பிஸின்னு சொல்லிட்டு, அதாவது நான் என்னுடைய பர்சனலான வேலை அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் ssvvlog காணொலியை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து சுவாஸ் அவருடைய சொந்த தொழில் வந்து வெல்டிங் வேலை. ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டையாக வந்து பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணினோன்னா இப்போ சொந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்குரியான அந்த வேலைத்தளத்தை போடுவோம்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த நாட்கள்ல எல்லாம் உண்மைக்குமே வெல்டிங் வேலையெல்லாம் சுவாசிக்கு வேறு கூட. அப்போ அதனாடி வந்து வீட்லேயே அந்த வேலைத்தளங்கள் எல்லாம் அமைப்போம்னு சொல்லிட்டு அப்போ இப்போ அந்த வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்போ நான் நான் சமையல் வேலை, அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னுடைய ஒரு சில வேலைகள், மற்றது வந்து நேற்றைய தினம் கூட அனுவா கூட ஒரு சில வெளியிலேண்டெல்லாம் போயிட்டு வந்தேன். அப்போ காணொலிகள் எடுக்கல. அப்போ இதுதான் காரணம். மற்றபடி நான் நல்ல என்ன சொல்கிற சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன். மக்களை என்ன சுகம் விசாரிக்கிறான மக்களுக்கும் அதை தெரிவித்து கொண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான காணொளி. ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் வந்து நான் எப்படியெல்லாம் அதாவது நீங்களே பார்த்துருப்பீங்க, அதாவது மூன்று வகையான இலக்கறியோடு நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைய தினம் வந்து இப்போ எங்களுடைய வீட்டை அணைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மறுபடியுமாக ஒரு மூன்று மணி அளவில் இப்போவே போக வேண்டிய ஒரு நேரம் தான் இருந்தாலும் சரியான ஓவர் வெயிலுன்னு தான் சொல்லணும். அப்போ சரியான வெயில். அப்போ அதாவது ஒரு அச்சு வேலைக்கிட்ட ஒரு வேலை திட்டம் இருக்குது. அப்போ அதையும் சுவாசோட போயிட்டு பார்க்க வேண்டிய அலுவல் இருக்குது. ஸோ அப்போ இன்றைக்கு வந்து சூப்பரான காணொளி என்னன்னு சொன்னால், அதாவது வந்து உண்மைக்குமே இதை நானே வந்து வீடியோவிலையா பார்க்கணுன்றதுக்காண்டி தான் இனிமே பார்க்கல. என்னென்னு சொன்னால் கூடுதலாக ட்ரெஸ்ஸுன்னு சொன்னால் நான் எடுத்து பார்த்துட்டேன். ட்ரெஸ்ஸும் அதே நேரம் வந்து இந்த ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் என்னுடைய மனசையும் கட்டுப்படுத்தி வீடியோ மூலம் பார்ப்பேன்ட்டு இருந்தேன் நான். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய நான் பார்க்க போகிறது கடைசியாக நான் போட்டதான காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கான சிடிஎன் மோனா cooking மேம் அவர்கள் வந்து அனுபவிக்கு எனக்குன்னு சொல்லி பார்சல் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் இப்போ அதையும் வந்து நான் ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக போட்டிருந்தேன். ஸோ அதுக்குள்ளே உள்ள இன்னும் ஒரு சில பொருட்கள் வந்து அது பார்சலாகவே இருந்த நாடு. ஸோ அப்போ நான் வந்து எது வந்தாலும் அது ஒரு பார்சலாக காட்டுற ஒரு சுவாரஸ்யமான என்னுடைய மனசுக்கு பிடிச்ச சம்பவங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வது. அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலிக்கு போவதற்கு முன்னாடி கண்டிப்பாக சிடிஎன் மோனா cooking மேம் அவர்கள் இந்த யூடியூப் சேனலால் நான் வந்து மார்னிங் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டு. அப்போ இன்றைய தினம் கூட அம்மா அந்த காணொலியில் சொல்லியிருந்தா ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் கிடச்சுன்னு சொன்னால் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடுமென்னு சொல்லிட்டு, இப்போ கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, உண்மையிலேயே அம்மா எங்களுக்கு செய்ததான அந்த ஒரு மிகப்பெரியதான ஒரு நல்ல செயலுக்கு நாங்கள் ஒரு நன்றி கடனாக மறுபடியும் மறுபடியுமாக நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால், இப்படியான ஒரு செய்த செயலுக்கு வந்து எங்களால் இயன்ற உதவி என்ன சொல்கிற கைமாறாவோ அப்படி எதுவும் செய்ய முடியாட்டாலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இதை மட்டும்தான் சொல்லலாம். அப்போ அம்மாவுக்கு வந்து சிடிஎன் மோனா cooking சேனலில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்குனாடி ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர்னு சொன்னால் உண்மைக்குமே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கிடச்சிது. அவங்களோட வீடியோ பார்க்குறதான அன்புள்ளங்கள் என்னுடைய வேண்டுகோளுக்கு அமைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் கிடைச்சுன்னு சொன்னால் அம்மா வந்து பெரிய சந்தோஷப்படுவா. ஸோ அப்போ அதை நீங்கள் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேணுமென்று சொல்லிக்கொண்டு அம்மா உண்மைக்குமே அன்றைக்கு நீங்கள் தந்ததான அந்த பார்சல் வந்து நல்ல ஒரு பயனுள்ளதான பார்சலாக இருந்துச்சு. எல்லாருக்குமே நல்ல சந்தோஷம். மற்றது வந்து ஒரு சில பேருக்கு வந்து நான் இப்போ வீடியோ இல்லாமல் நீங்கள் சொன்னதுக்காகவே வந்து ஒரு சில பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்குறேன். எல்லாருக்குமே நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஸோ மற்றது வந்து எந்த அந்த வீடியோ பார்த்துட்டு ஃப்ரான்ஸில் இருக்கிற நந்தினி அம்மா அங்கே இருந்தால் இப்போ இந்த ரொட்டி மெஷின் எல்லாம் போட்டுனாங்கன்னா இப்போ நான் எதுவும் காட்டப்படுறாங்க இந்த பொருள், அதாவது வந்து எக் பாய்லர் ரெண்டு. அப்போ அவள் சொன்னால் சார் நீங்கள் அதை நான் அதை பார்த்துருந்தா சரியா என்னம்மா எல்லாம் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை ஓப்பன் பண்ணலையேன்னு சொல்லிட்டு நான் இன்னும் அந்த டைம் வந்து நான் அதாவது வந்து மாலை நேரத்தில் அந்த பார்சலை வந்து ஓப்பன் பண்ணினேன். அப்போ எல்லாத்தையும் வந்து இல்லாட்டா அந்த டைமே நான் அது வீடியோ வந்து லென்த்தாக இருந்திருந்தாலும் கண்டிப்பாக இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேன். அந்த டைம் வந்து சரியான இருட்டிட்டு அப்போ அதனால் அடுத்து அந்த எல்லாத்தையும் வச்சுருந்தேன். அப்போ இந்த நான் சொல்லியிருந்தேன் அடுத்த கட்டம் அந்த வீடியோவாக வந்து நீங்கள் இந்த பொருளையும் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுங்க, அதை நான் பார்த்துட்டு என்னம்மான்னு சொல்கிறேன்னு சொல்லி அம்மா மட்டுமே அந்த வீடியோ பார்க்க நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க. அப்போ எனக்கும் வந்து சரியான ஆர்வமாக இருக்குது. வந்து எக் ஆயில் இருக்குன்னதுமே அந்த எக்குட ஷேப்லையா அப்போ வெளியாக பார்க்க தெரியுது நல்ல ஒரு உருண்டையாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ இதையும் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக இதெல்லாம் வச்சு நான் வடிவாக கதைக்கணும். என்ன சொன்னால் இப்போ நீண்ட நாட்களாக வந்து ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே என்னோட நல்ல லிப்ஸ்டிக் எல்லாமே முடிஞ்சது. வந்து நான் காணொளி எடுக்கிறனால தினமும் நான் வந்து லிப்ஸ்டிக் போடுறது அப்போ முடிஞ்சுது. அறவே இந்த கடையிலேயும் வந்து நல்லது இருக்குது. ஆனால் விலை அதிகமாக இருக்கும், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா பிராண்டட்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இங்கே கொண்டு வந்து பார்த்தா ஒன் ஹவரே இருக்காது. அப்படி அப்போ நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஸோ பார்ப்போம் இப்படித்தான் நான் வந்து என்ன நேசிக்கிறான அன்புள்ளங்களும் அது எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி போட்டு அப்போ அப்படியே இருக்கும்போது உண்மைக்குமே என்னுடைய விருப்பம் அது ரெட்டிப்பான நன்மையாக கிடைச்சிருக்கு. அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால் குச்சி லிப்ஸ்டிக்னு சொல்கிறேன், காட்டும் போது நீங்களும் பார்ப்பீங்க. இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எனக்கு வந்து ஆறாக கிடச்சிருக்கு. அதுலேயும் வந்து நல்ல நல்ல கலராக தான் வெளியாக இதை நான் எடுத்து பார்த்தேன். நான் இதுக்காக பார்க்க தெரிஞ்சது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எனக்கு இவ்வளோ காலத்துக்கு பயன்படும். மற்றது வந்து என்னட்ட ஒரு பாவனையில் உள்ள நல்ல பொருளாக இருந்தால் என்னட்ட உள்ள ஒரு பழக்கம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து உதவுது. அப்போ அப்படியே இருக்குது. அனுகிட்ட கூட நான் அடுத்து சொல்லியிருந்தேன், நானும் என்னுடைய அந்த பொருள் வந்திருக்குது எஞ்சுமா நீ அந்த வெளியிலேண்டு போயிட்டு எனக்கு சொல்லு நான் தருவேன்ட்டு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் அவ சின்ன ஆக்கள் தானே வீட்டில் அவள் டெய்லி வச்சிருந்தாவே அவள் என்ன செய்விடும், டெய்லி அடிச்சு அடித்து எல்லாமே முடிச்சிடணும். அப்போ நான் அப்படியே சொல்லிவிட்டு எங்கேயாலும் போகும்போது அவைகளுக்கும் கொடுப்பேன். உண்மைக்கே ஒரு பயனுள்ளதான பார்சல். ஸோ இப்போ கதையை விட்டுட்டு அடுத்த கட்டமாக ஒரு ஆர்வமான ஒரு சம்பவம்.
வாவ், பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கிறது. சூப்பர். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த பாசலுக்கு காலத்திலேயே நானும் உண்மைக்குமே சரியாக முட்டையோட ஷேப்பாக இருக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, எல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து எலக்ட்ரிக் பொருள் தான். பார்த்தீங்களா, பாருங்கள் இப்படியா இருக்குது. அப்புறம் வந்து ஆ இதை வை வச்சுட்டு அப்போ இந்த கிண்ணியும் இது குட்டி கப் எல்லாம் வச்சுட்டு இப்படியா பாருங்க மக்களே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட்டியிருக்கேன். இப்படியா தான் இருக்கு. குட்டி கப்பு இப்போ எதுக்குன்னு சொன்னால் இதால் அளந்து தண்ணியை விட்டு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று முட்டை வைக்கலாம். முட்டை வச்சுட்டு அவிக்கலாம். பாருங்க, பார்த்தீங்களா? இது மர கரண்டியும் இருக்குது. அப்புறம் வந்து இதுக்குள்ள என்ன பேப்பர் ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாக் வந்து ஸோ எனக்குமே இந்த முறை தான் எனக்கு அதாவது வந்து இந்த கிச்சனில் பயன்படுத்துகிறான பொருட்கள் எல்லாமே வந்திருக்குது. ஸோ பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு என்ன. ஓகே, அடுத்ததாக வந்து இதை பார்ப்போம். ஓகே அருங்கோ, நான் ஆசைப்பட்டிருந்ததான குச்சி லிப்ஸ்டிக். ஸோ அது வந்து எத்தனை ஆறு இருக்கு பாருங்க. சூப்பர் கலர் உண்மைக்குமே. அதுலேயும் இது அஞ்சு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பாவிக்கும் என்ன பா. இந்த கலரை பார்த்தோன்னா ஞாபகம் வருது, கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு யாழினி, கனடாவில் இருக்க அந்த யாழினி வந்து இந்த மெரூன் இந்த கலரில் வந்து நல்ல ஒரு லிப்ஸ்டிக் ஒன்று அனுப்பியிருந்தா யாழினி. சூப்பர் கலர், உண்மைக்குமே எனக்கு பிடிச்ச கலர் பாருங்க. எல்லாம் வந்து ஒரு விருப்பத்தோடு தான் செய்தால் இப்படியெல்லாம் வருமொழியோ சும்மா விழுந்த மனத்துக்கு செய்கிறது வராது. உண்மைக்குமே எல்லாமே நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஓகே, அடுத்ததாக வந்து இதுக்கு என்ன இருக்குது? ஓகே, வாட்ச் பாருங்க, மணிக்கூர் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அடுத்து பார்ப்போம் என்ன வழியா.
இது வந்து ஜென்ஸிൻ്റെ மணிக்கூடு. அதே நேரம் வந்து இதில் பேரும் சுவாசன்னு தான் இருந்து பாருங்க. நல்ல ஒரு அழகான மணிக்கூடு. எனக்கு பிடிச்சதை வைக்கும்போது அப்புறம் சுவாசமாக வச்சுருக்கிறாமா. Thank you. Okay, சுவாசத்துக்கு மட்டுமில்லை போட வாட்ச். ஓகே, பார்த்தீங்களா? நல்ல ஒரு அழகான வாட்ச் கோல்டு கலரில் எனக்கும் வச்சிருக்கிறாம்மா. Thank you. நான் வந்து நல்ல ஒரு சேர் ஒன்று இருக்குது பாருங்க. சிலுவை பெண்டன் போட்டதான ஒரு வெள்ளி செயின் பார்த்தீங்களா? இப்போ வந்து இது எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்க. அடுத்ததாக வந்து இதுக்குள்ளே இருக்கிற அந்த பொருட்களை பார்க்கணுமென்று தான் உங்களை மாதிரி எனக்கும் டபுள் மடங்கு ஆர்வமாக இருக்கிறது. காத்திருந்த எனக்கு உண்மைக்குமே இரட்டிப்பான ஒரு சந்தோஷம் இந்த கிஃப்ட் மூலம். ஓகே, ஷேரு இதுக்குள்ளே உள்ள எல்லாமே ஷேரு தான். அம்மாவோட விருப்பத்தை பாருங்க, ஒவ்வொன்றிலேயும் அப்படியே எழுதி எழுதியே இருக்கிறான் என்னுடைய பேர். அங்கே அது வந்து நல்ல ஒரு செட்டாகவே இருக்குது. அதாவது வந்து கழுத்துக்கு போகிறதான செயினும் அதே கலரில் தோடும் இருக்குது. நான் இந்த கலரில் வந்து சட்டை போட்டு இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறனாலே இதை வந்து போட்டு போகலாம். மற்றது இது வரைக்கும் எனக்கு இந்த கலரில் தோடே இல்லை. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you அம்மா. அதேமாரி தான் இதுவும் பார்ப்போம் இருக்கா என்னென்று பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் தோடு. அதே நேரம் வந்து இது என்னது, இதுவும் வந்து நல்ல ப்ளூ கலரில். சரி, பார்த்தீங்களா? உண்மைக்குமே இந்த ப்ளூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ, இது வந்து கையுக்கு போடுறது அப்படியே செட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது வந்து தோடு, செயின், அப்புறம் வந்து கையுக்கு போடுறதான. இதில் எடுத்ததான இந்த கலரில் இந்த ரெண்டு கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. மற்றது அம்மா எல்லாமே நல்ல மேட்சிங்காக எடுத்திருக்கேன். இன்னும் இன்னும் அவ்வளவு சுவாரஸ்யமான இதெல்லாம் இருக்குமென்னு சொல்லிட்டு ஸோ பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எனக்கு இவ்வளவு பிடிச்சதான பொருட்கள்லாம் இருக்குமென்னு சொல்லிட்டு பார்ப்போம். சில்வர் நெக்லஸ் யாருக்கு பிடிக்கும்? சில்வர் நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குண்டு. நல்ல ஒரு ஜிமிக்கியோட சூப்பராக இருக்குது. இந்த சோடி ஜிமிக்கியே இங்கே வேண்டுன்னு சொன்னால் ஒரு விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந் இந்த சைஸ்லேயே வந்து ஒரு அறநூறுரூவா வரும். நான் உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எல்லாத்துக்குமே நான் அந்த இப்படி எல்லாம் போடுறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஆனாலும் வந்து அந்த ஒரு கொடுக்குற சுபாவம் இருக்கிற உண்மைக்குமே பாருங்க. அதாவது வந்து நான் சிலது எல்லாமே வீடியோவில் சொல்லலை. வந்து ஒரு கிழமையும் வராது. வந்து ஒரு அக்கா இங்கே கண் தெரியாத ரெண்டு ரெண்டு கண்ணு தெரியாத அக்கா வீடியோ வந்து எடுத்தவா. உண்மைக்குமே அவள் கூட நான் போகும்போது என்னட்ட அவள் போட்டிருக்கதான தோடு மாதிரி அதை வந்து விருப்பப்பட்டதான தோடுகள் எல்லாமே நான் வந்து கொடுத்தேன். அதே மாதிரி இப்போ சுவாசில் தங்கச்சியாக சுவின் சாக்கண்டு வந்திருந்தால் அவங்களுக்குமே எல்லாம் கொடுக்க. அப்போ நான் எப்படி வந்து கொடுக்கும்போது நான் அப்போக்கே வந்து நினைக்கல, முதல் நாத்தே வந்தோடனே எடுத்து கொடுத்துட்டேன். அப்போ என்னென்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது, வேறு ஆட்களுக்கும் பெருமையாக போகாமல் எடுத்து கொடுக்கணும்னா தான் கொடுப்பேன். ஆனால் கடவுள் எதை பாருங்க, இவ்வளோ இதாக சந்தோஷமாக தந்திருக்கேன். அம்மா சொன்னது போல் உண்மைக்குமே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அம்மா. காரணம் இதுவரையும் இப்படியெல்லாம் வேண்டிய இல்லைன்னு சொன்னால் எதுவுமே காசு கொடுத்துட்டு வேண்டுறேன். அதனால் இங்கே பாருங்க, நல்ல ஒரு அழகாக இருக்குது. அடுத்தது வந்து பாருங்க, ஷேர் சிடிஎன் மூணா குக். உண்மைக்குமே இது வரைக்கும் இப்படி ஒரு வளைய டிசைன் என்னட்டே இல்லை. இப்போ நான் வந்து தற்சமயம் இதை ஒன்றா எடுத்து காட்டையில் ஏன்னு சொன்னால் அது பழுதாக போயிடும் இதுக்குள்ளால இப்போ எடுத்தால். பதினாடு இங்கே பாருங்க, சில்வரில் நல்ல டிசைன் பிடிச்சிருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இது என்னது, இது கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி கிடக்கு பார்ப்போம். தோடுவா நமக்கு தெரியும் தானே என்ன பெரிய பெரிய தோடு போடுறதுண்டு வளையங்கள். பாருங்க, அப்பா இதுவரை என்ன உண்மைக்குமே இப்படி டிசைனில் இல்லை தோடு. இப்படியான தோடுகள் வந்து நல்லா ஃப்ராக் போடும்போது போட்டால் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இதுவரை என்னட்ட இல்லாத டிசைன் நினைக்க நம்ம டெய்லி வீடியோ பார்க்குறவ நான் இப்படிப்பட்ட டிசைன்கள் வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் வித்தியாசமான டிசைனில் கொடுக்கணுன்றதுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்திருக்கிறாங்க. என்ன பார்த்தீங்களா? அதை வந்து பார்க்குறவங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான தோடு, அழகான தோடு. இப்படி டிசைன் எல்லாம் இது வரைக்கும் என்னட்ட இல்லை. அப்போ அம்மா வித்தியாசமாக தான் அனுப்பியிருக்கிறா. இதுவும் வந்து வளையம் பாருங்க. ஓகே, இப்படி வளையம் என்னட்ட இருக்குதுன்னு சொல்கிறேன். அப்போ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டையில் என்ன சொன்னால் நீண்ட நாட்களுக்கு வச்சு பாவிக்க வேணுமென்றதுக்காக. அடுத்ததான் பார்ப்போம்.
வாவ், பாருங்க, உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நான் இந்த டிசைனில் அது இப்படி வளையங்கள்லாம் இது வரைக்கும் என்னட்டே இல்லையா. பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான வெள்ளி வளையங்கள் இந்த சூப்பர். இதில் வந்து ரெண்டு சோடி வச்சிருக்கிறாங்க. ரக் போடும்போது போடைக்கு மிகவும் நல்ல ஒரு அழகாக இருக்கும். ஸோ இந்த தோட்டு டிசைனும் பிடிச்சிருக்கு, நல்ல வடிவான தோடு. நான் ஒன்றுமே வெளியாக எடுத்து காட்டேல அதே நேரம் வந்து சிலது. ஓகே, இதுவும் வந்து நம்ம செட்டாக வச்சிருக்கிறேன். பாருங்க, வெள்ளி வளையம் ஒவ்வொரு ஒரு சைஸ்லேயா இருக்குது. ஷாப்பிங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே பெரிய ஒரு ஷாப்பிங்காக தான் இருந்திருக்கு அம்மாவுக்கு. பார்த்தீங்களா, உண்மைக்குமே எவ்வளோ ஒரு நல்ல மனம் படைத்த ஒரு அம்மான்னு சொல்லிட்டு. அப்போ அதனால தான் நான் கண்டிப்பாக மென்மேலும் அம்மாவுக்காக ஸ்பெஷலாக ரெக்கமெண்ட் பண்ணுவது என்னென்னு சொன்னால், உங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேணும்னு சொல்லிட்டு. இது வந்து வளையல் என்று போட்டிருக்கு பார்ப்போம். நல்ல டிசைனில் வளையல் பாருங்க, வடிவாக இருக்குது. எடுத்தால் என்ன காற்று போயிட்டு பழுதா போடுமென்ற மாதிரி இருக்குது. என்ன எனக்கு அவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்கு. நான் இந்த நாட்களுக்கு வச்சு பாவிக்க வேணும். இதில் வந்து மூன்று வளையல் இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து மணிக்கூடு. ஓகே, ஆ ஒயிட் கலரில் மணிக்கூடு பார்த்தீங்களா? அதாவது வந்து இந்த என்ன சொல்கிறது, இப்போ நான் ஏற்கனவே காட்டினது போல் இந்த வெள்ளி வளையம் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த ஒயிட் கலரில் போச்சும் காட்டியிருந்தால் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு மணிக்கூடு. இந்த பேக்குக்கு இவ்வளோ கொண்டு இருக்குது பார்த்தீங்களா பொருட்கள். கொஞ்சம் பெரிது வாங்கிட்டேன். வாங்கும்போது அளவு தெரியாதாம், உண்மைதானே. தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து பழைய தோடு தான் பார்த்தீங்களா. எவ்வளோ நான் முதல் இப்போ காட்டியிருந்த நல்லா ஒரு டிசைன், இந்த டிசைன் இருக்குது தானே, இதே மாதிரி இது வந்து இன்னும் நல்ல பெரிய ஒரு வளையம். தந்தது எல்லாத்தையும் அம்மா ஒன்றும் விடாமல் நான் போடுவேன், தெரியும் தானே. நான் அன்பாக தந்தால் அதை வடிவாக நான் சுதந்திரித்து கொள்ளுவேன். அதிலேயும் வந்து எனக்கு அது வந்து அளவாக இருந்தால் வந்து நான் செய்வேன். எனக்கு வந்த அளவில் வந்து நான் உண்மைக்குமே பயனுள்ளதாகவும் செய்வேன். அதான் என்னுடைய உள்ள குணம். இது பாருங்க, எதுக்காக தோடன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன்னா இங்கே வளையம் கொழுவுற மாதிரியே இருக்குது. இதெல்லாம் நான் போட்டு வீடியோவில் காட்டுவேன். அதாவது போகும்போது கண்டிப்பாக இப்படியெல்லாம் போடக்க அம்மா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. பார்த்தீங்களா, அப்பா இவ்வளோ பெரிய வளையம் ஃபஸ்ட் டைமாக இது எல்லாமே என்னட்ட இருக்குது.
ஓகே, அடுத்ததான் பாருங்க. ஆ இதில் வந்து எழுதி இருக்குது அனுஷியாக்கா கண்டு இருக்குது. நான் இப்போ இதே மாதிரி டிசைன் ஒன்று என்ன டைம் இருந்தது, சாரோ சிஸ்டர் அனுஷியாண்டு இருக்குது. ஓகே பாருங்க, இந்த தோடும் வந்து மே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. ஓகே, அடுத்ததாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மணிக்கூடு. இதில் வந்து சுபாஷ் இருக்குது. சுபாஷுக்கும் வச்சிருக்கிறாமா மணிக்கூடு. ஏற்கனவே அதில் ஒரு மணிக்கூடு காட்டினா அதுக்கப்புறமா இதுக்கேயும் இருக்குது. ஸோ லேடிஸ் என்னாடி பாருங்கள், இந்த இப்படி ஒரு வாட்ச் மேலே பிடிக்கும், நல்ல சிம்பிளாக இருந்தாலும் அதே மாதிரி வந்து நல்ல ஒரு வட்டமும் போட்டு சுவாசுக்கு நல்லதான ஒரு வாட்ச். பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் அம்மா எங்களை அழகு பார்க்குறான்னு சொல்லிட்டு நல்ல ஸ்டைலான நல்ல நல்ல மாடல் தோடுகள் எல்லாம் அனுப்பி அதுக்கு மச்சான நல்ல நெக்லஸுகள், தோடு, கைக்கு போடுறது அந்த மாதிரி எல்லாமே அனுப்பி இதுவரையுமே என்னட்ட இப்படியான டிசைன் எல்லாம் இல்லை. ஸோ இந்த முறை வந்து நல்ல நல்ல வித்தியாசமான டிசைனில் நல்ல பொருட்கள், நல்ல குவாலிட்டியான பொருட்கள் நான் வந்து நிறைய ஆட்களுக்கு வச்சு பாவிக்கலாம். ஸ்பெஷலி வந்து சொல்ல போனால் நான் இதுக்கு தான் நம்ம பெரிய ஒரு thanks பண்ணிக்கணும். என்னென்னு சொன்னால் இப்படியான லிப்ஸ்டிக்கெல்லாம் இங்கே இல்லையம்மா. ஏன்னா நான் நல்ல பிராண்டட்டான இதைத்தான் நான் வந்து ஆசைப்பட்டு இந்த வேண்டணும் இப்படித்தான்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கேற்ற மாதிரி விழா விழாத்தில் கிடச்சிருக்குது. இது வந்து என்ன பாவிக்குமே. அது வந்து எக்ஸ்பைரி டேட்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அஞ்சு பதிமூன்று, கிட்டத்தட்ட இன்னும் டூ இயர்ஸ்லேயே பாவிக்கலாம். ஸோ உண்மைக்குமே இதுவும் வந்து எனக்கு ரொம்ப அவசியமான ஒரு பொருட்கள். ஸோ thank you so much அம்மா. நீங்களே பார்த்துருப்பீங்க அம்மா என் மீது வச்சிருந்தான பாசத்தின் அன்பின் வெளிப்பாடுகள் தான் இவைகள் எல்லாம். வித்தியாசம் வித்தியாசமான நல்ல ஸ்டைலான தோடுகள், அப்புறம் வந்து நெக்லஸ், அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, நல்ல ஒரு உபயோகமான பொருள். இதெல்லாம் எனக்கு அதாவது வந்து நெக் பாயில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் புறம்பான ஒரு பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் தெரியும். என்ன சொன்னால் நான் எனக்கே கிடைச்சினாலே அதை பார்க்குறேன். அப்படி எல்லாமே வந்து நல்ல ஒரு பயனுள்ளதான பொருட்கள். ஸோ உண்மைக்குமே அம்மா ரொம்ப ரொம்ப thanks என்ன உங்களுக்கு. வந்து நான் மறுபடியும் என்ன சொல்லாமன்னு சொன்னால் உங்களுக்கு கைமாறான உதவியாக நான் என்னுடைய சேனல் ரீதியாக உங்களோட சேனலின் பேரை மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதைத்தான் என்னால் செய்யலாம்ன்ற மாதிரி நான் சொல்கிறேன். அம்மாவுமே எப்போவுமே நல்ல சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேணும். இன்றைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், மூன்று வகையான கறியோட நல்ல ஒரு சாப்பாடை வடிவாக சாப்பிட்றீங்க. ஸோ அதை பார்க்க வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அது அது மட்டும் இல்லாமல் உங்களோட முயற்சி பிடிச்சிருக்குது என்ன. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சேனலில் அந்த இன்கம் இதை பற்றி சொன்னீங்க, வந்தால் அதை வந்து நான் ஏழைகளுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியெல்லாம் பெரிய பெரிய ஒரு தாராளமான மனசு. இப்போ கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு நல்ல உள்ளம் கொண்டான அந்த அம்மாவோட சேனல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், உங்களை எதிர்பார்க்குற மாதிரியான. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் ஒரு சில ரூல்ஸுக்கு கண்டிப்பாக அது அவசியம். இப்போ அதை பார்க்குற அன்புள்ளங்கள் நீங்கள் மனசு வச்சு அம்மாவோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து எந்த விதமான சுயநலமே இல்லாத நல்ல ஒரு பொதுநல முடியாத நல்ல நல்ல மனம் படைத்ததான் ஒரு அம்மா. ஓகே, அப்போ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். உண்மைக்குமே அம்மாவுக்கும் அம்மாவோட ஃபேமிலிக்கும் வந்து நான் பெரிய ஒரு thanks பண்ணிக்கொண்டு இதில் உள்ளதான எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப உபயோகமானது. அப்போ இப்படி என்ன நேசிக்கான அன்புள்ளங்கள் மாறி மாறி எனக்கு தரும்போது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்ணுக்கு பொண்ணழகுன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அந்த நகையிலேயே இன்ட்ரெஸ்டே இல்லை. என்ன என்ன நான் இதுகளை போட்டுக்கொண்டு எனக்கு இதில் தான் இப்போ ரொம்பவே பிடிச்சிருக்குது. இப்போ இதை பார்த்தோன்னா இப்போ இதெல்லாம் போட போகிறன்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நான் இப்படியானதெல்லாம் போட்டு நல்ல வடிவாக வழுக்கிட்டு கொண்டு போகும்போது அதெல்லாம் காணொலியாக காட்சிப்படுத்துவேன். அப்போ தான் தந்ததான அம்மாவுக்கும் வந்து அதில் ஒரு சந்தோஷம் இருக்குமென்றது எனக்கு வடிவாக தெரியும். ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சிடிஎன் மோனா cooking சேனலையும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்பதையும் இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து வீடியோவை முடிச்சிட்டேன். அப்புறமா முடிச்சதுக்கப்புறமா சுவாஸ் வந்து அங்கே பின்னுக்காக வந்து கிரீல் வேலை செய்தோம் நிற்க இங்கே பாருங்க, நல்ல ஒரு அழகான எக் பாய்லர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்படி கொண்டே காட்ட அப்படியே அவர் அப்படியே என்ன செய்றாருன்னா என்ன சொல்கிறார், அக்கு வேறு ஆணி வேறு எல்லாமே எடுத்து அள்ளி பார்த்துட்டு இதுண்ட பாவனை முறையை சொன்னார். ஸோ சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வந்துட்டுதேன்னு தெரியுமா. நான் ஃபஸ்ட்டு என்னென்னு சொன்னால் மேண்டே தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அண்டு வந்து இனிமேல் தான் இதை நான் பாவிக்கவும் போகிறேன். அப்போ நான் முதல்ல சொல்லும்போது இந்த பாவனை முறையை வந்து பிள்ளையாக சொல்லிட்டேன். என்ன பாருங்கள், இதில் வந்து ஒரு குட்டி கிண்ணம் இருக்குது தானே, அப்போ இதுக்கு தான் முட்டைகள் வைக்கிறது, வச்சு அவிக்கிறது, மூன்று முட்டை தான் வைக்கலாம்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நான் அதை முழுக்க முழுக்க அப்புறம் சரிதானே. அப்போ சுவாசிட்ட கொண்டே காட்டினோன்னு சொன்னேன். இதுக்கு வந்து பாருங்கள், குட்டி வட்டத்தை விட பெரிய வட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஏழு முட்டையை அவிய வைக்கலாம். அதே நேரம் வந்து இந்த கப் இருக்குது, இந்த கப்பால் தான் அளவு தண்ணி, அளவு தண்ணி இதுக்கு விட்டுட்டு தான் அப்படியே ஏழு முட்டையை அடுக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அழகாக இதுக்குள்ளே சின்ன நாக இருந்தாலும் இதுக்கு வந்து ஏழு முட்டையை அவிக்கலாம். அதுலேயும் வந்து எக்ஸ்ட்ரா அப்படி ஒரு குட்டி கிண்ணம் இருக்குது தானே, இதுலேயும் வந்து முட்டையை என்ன செய்யலாம்னா, அந்த நாங்கள் இப்போ ஆம்லேட்டு எண்ணெய் விட்டு அப்படியே அதில் இதாக பொரிக்காமல், கடுமையாக பொரிக்காமல் ஒரு அளவான ஒரு மெல்லிய ஆம்லேட் மாதிரி இதில் வந்து செய்து சாப்பிடலாம். அதுக்கு தான் இந்த கிண்ணமும் வந்திருக்குது. அப்போ சுவாசிட்ட போயிட்டு சரியான பாவனை முறையை கேட்டோன்னே நான் சொன்னது சிரிப்பாக இருந்துச்சு. என்ன சொன்னால், ஒரு சில பேர் அது பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு பொருளை வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டா எல்லாருமே சொல்கிறத அப்போ ஃபஸ்ட் டைமாக இருக்கும்போது ஒரு சில பேர் புரிஞ்சு கொள்ளுங்க. அதை வந்து புரியாமல் எப்போவுமே நக்கல் நையாண்டி பண்ணுறவங்க பார்த்தா இதுதான் ஒரு சந்தர்ப்பம் பண்ணிட்டு நல்லா இழிவாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காண்டி தான் இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சதே என்றதுக்காண்டி தான் மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இதில் எல்லாம் நான் சமைக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையெல்லாம் வந்து பாயில் பண்ணும்போது நல்ல ஒரு அழகாக இருக்குது, எனக்கு வந்து பிடிச்சிருக்குதுன்னு சொல்லணும். ஸோ அப்போ அதனாடி வந்து நான் இதெல்லாம் வந்து ஒரு காட்சிப்படுத்துகிறேன். சரிதானே? ஸோ இப்போ மறுபடியுமாக அம்மாவுக்கு வந்து thanks பண்ணிக்கொண்டு இது வந்து இதில் ஒன்று இருக்கலாம். அதில் வந்து இதையும் சுவாஸ் வந்து வடிவா விளக்கமாக சொல்லியிருந்தார். இதில் இப்படி கூராக இருக்குது. இப்போ நாங்கள் முட்டை அவிக்கிறதுக்கு முன்னே அந்த முட்டையை இதால் ஒரு குத்து குத்திட்டு அதுக்கப்புறமா தானே என்ன சொல்கிறது அவிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் இதால் குத்து குத்துறதுன்னு தெரியாமல் கிடக்கு. நானேக்கு அந்த தண்ணீர் அளவை பாருங்க, இவ்வளவு தான் இருக்குது. அப்போ ஈஸியாக வந்து அதை ஓட்டை போட்டு வச்சா இன்னும் ஏர்லியாக அவிஞ்சிருமன்றதுக்காண்டி தான். பார்த்தீங்களா? அதை விட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்டா, இதுக்கெல்லாம் மூணு முட்டை வச்சுட்டு அவிக்கலாம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி இல்லை, இதுதான் இப்போ சொன்னதான் சரியான பாவனை முறை. உண்மைக்குமே ஃபஸ்ட் டைமாக நான் ஒரு வித்தியாசமான பொருளெல்லாம் பாவிக்கிறேன். ஸோ மறுபடியும் அம்மாவுக்கு thank you.